வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம். ஒரு விஷயம் தெரியல, தெரியலங்கிறது ஒப்புக்கோங்க மாணவர்கள். முன்னால் இருக்கிறவங்க கண்டிப்பாக கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க. திட்டாமலாம் அது வந்து ஒழுக்கமாக நமக்கு கிடைக்காது. ஏன்னா தெரிஞ்சுக்கிற வேற வயசில் தெரிஞ்சுக்கல, 9th ஸ்டாண்டர்டில் தெரிஞ்சுக்க வேண்டியது +1ல வந்து கேட்குற கெட்ட வார்த்தையில் தான் பதில் வரும். வந்தாலும் பரவாயில்ல, முட்டாள் பெண்ணை திட்டிக்கோ. விளையாடுறியா? விளையாடலை. திமுறா பேசுறியா? இல்லை. வம்பு பண்றியா? கிடையாது, சொல்லிக் கொடு. ஸ்டாஃப் ரூம்க்கு வா, வரேன், சொல்லிக் கொடு. அம்மா அப்பாவை கூட்டு வா, கூட்டு வரேன், சொல்லிக் கொடு. எக்ஸாம் எழுத விட மாட்டேன், விடாத, சொல்லிக் கொடு. எவ்வளவு வேண்டுமானாலும் திட்டிக்கோ. வாழ்க்கை முழுவதும் நான் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை உன்னிடத்தில் வசை வாங்கிக் கொண்டு அது என்ன என்று நான் தெரிந்து கொள்ளாமல் விடமாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஞானம் புத்தகம் தருகிறது. உங்களுக்கான வாழ்க்கை உங்களுக்கு முன்னால் வந்து விழுகின்ற பொழுது பல நேரங்களில் நான் பார்த்திருக்கிறேன் சொற்களிலே உள்ளே இருக்கக்கூடிய சூட்சுமத்தை. ஏங்க, நேற்று ஏதோ ஒரு கார்ல போய்கிட்டு இருக்கேன். இந்த பேரன்பு இந்த உலகத்துல வேற எங்க கிடைக்கும் நீங்களே சொல்லுங்க. நான் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிறேன். கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, சிலப்பதிகாரம் என்னும் ஓர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.